ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் சுவையே மிஞ்சும் அளவுக்கு நம்ம இன்றைக்கி வீட்டிலையே நம்ம பன்னீர் பட்டர் மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிட்டு பார்த்துடலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஏழு பல்லு பூண்டு, ஒரு து சின்ன சைஸ் இஞ்சி துண்டு எடுத்துக்கிட்டு அதை எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டரை வந்து சேர்த்து அது நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, அந்த ஏழு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை நல்லா வந்து நம்ம ஒரு பத்துலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் அதுக்குள்ளேயே நம்ம வந்து வதங்கிடும். அது வதங்கிறதுக்கு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சால்ட்டு போட்டு நம்ம வதக்கணுன்னா ஈஸியாக அந்த டைமிங்க்கு நமக்கு வதங்கி வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு முந்திரியை வந்து அதில் போட்டு மேலாப்பில் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த ஹோட்டல் டேஸ்ட்டுக்கு நம்ம வந்து கொண்டு வர முடியும். அந்த முந்திரி வந்து நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு பத்து நிமிஷத்தில் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி வந்துடுச்சு. இதை நல்லா நம்ம ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறமா நான் வந்து பன்னீர் வந்து கடையிலே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். வீட்டிலே ரெடி பண்ண பன்னீரும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பன்னீரை நமக்கு எந்த ஷேப்புக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எந்த ஷேப்புக்கு வந்து நான் ஒரே அளவாக வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மையாகவே சொல்கிறேன், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்தது. நீங்கள் நான் செய்கிற மாடல்லே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே சொல் நீங்களே சொல்லுவீங்க அதே டேஸ்ட்டில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நான் ஒரு பன்னீர் வாங்கினேன், அதை அப்படியே வந்து நம்ம இந்த ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம ஆற வச்சுருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நம்ம சட்னி பதத்துக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அதே பேன்லேயே நான் அதே மாதிரி ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும் அந்த பட்டரு. இப்போ மறுபடியும் அந்த பேனில் போட்டுட்டு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், அதுக்கு மேலே நம்ம போடக்கூடாது, அது டேஸ்ட் வேறு மாதிரி போயிடும். இப்போது அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலாவை அந்த பேனில் சேர்த்து நல்லா ஒரு கிண்டி விட்டுடலாம். அந்த பச்சை வாசனை இதில் இருக்காது, ஏன்னா நம்ம ஏற்கனவே அதை நல்லா வதக்கிட்டோம் இல்லையா, அதனால் அந்த பச்சை வாசனை இருக்காது. அதனால் ரொம்ப நேரம் நம்ம போட்டு இதை கிண்டணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம மிக்சிலே நம்ம ஜாரில் அதே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அந்த ஆட் பண்ணிக்கலாம் அந்த மசாலாவோட. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு விட அதை விட கம்மியான அளவு கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு காரத்துக்கு தகுந்தா போல் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் கலந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் இந்த மசாலாவை நல்லா கொதிக்க விடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு செமி கிரேவி பதத்துக்கு நமக்கு கிடச்சிருக்கு. ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி தான் நமக்கு கொடுப்பாங்க. பாருங்கள், இப்போ தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சால்ட்டு நான் ஏற்கனவே வதக்கிறப்ப கொஞ்சம் போட்டேன். இப்போ நம்ம உப்பு தேவையான அளவு உங்களுக்கு எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது எயிட் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ் அளவு அந்த கிரேவி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த ப பன்னீரை அந்த கிரேவியோடு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப போட்டு நம்ம கொதிக்க விடணும் அப்படிங்கிற அவசியம் இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு கிடையாது. இப்போ நம்ம அந்த பன்னீர் போட்டோன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கொதிச்சா போதும். அதுக்கப்புறமா நான் வந்து இப்போ கொத்தமல்லி தலையை இது மேலே தூவி விட்டுறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் கருவேப்பிலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் போட்டு ஒரு கிளற விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டேன். இங்கே பாருங்கள், அந்த பட்டர் எல்லாம் பிரிஞ்சு வந்து நமக்கு கரெக்டான பக்குவத்தில் இந்த கிரேவி வந்து கிடச்சிருச்சு. இதுக்கு ஃபைனல் டச் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் மெயினு, கஸ்தூரி மேத்தி. இது வந்து நமக்கு கடையில் கிடைக்கும். இதை வாங்கி என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் வச்சுக்கோங்க. மேலாப்பில் தூவி விட்டிங்கன்னா பர்ஃபெக்ட் ஹோட்டல் சுவையில் நமக்கு வந்து கிடச்சிருக்கும். உண்மையாகவே சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சப்பாத்தி, பட்டர் நான், நான் ப பரோட்டான்னு எல்லாத்துக்குமே இது சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.